புதுச்சேரி திருபுவனை அருகில் உள்ள கொத்தபுரி நத்தம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறையை கண்டித்து மாணவ மாணவிகள் வகுப்பை புறக்கணித்து போராட்டம். புதுச்சேரி திருபுவனை அருகில் உள்ள கொத்தபுரி நத்தம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறையை கண்டித்து மாணவ மாணவிகள் வகுப்பை புறக்கணித்து போராட்டம். புதுச்சேரி திருபுவனை அருகில் உள்ள கொத்தபுரி நத்தம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறையை கண்டித்து மாணவ மாணவிகள் வகுப்பை புறக்கணித்து போராட்டம்.
ஹோட்டல் தெரியுது பாரு, ஹோட்டல் தெரியாது பாரு.